வணக்கம் நேயர்களே. நாம் ஏற்கனவே சொன்னபடி இப்போ கொங்கு சமூக மக்களுக்குள் நான் பெரியாளா, நான் ஹீரோவா, நீ ஹீரோவாங்கிற யுத்தம் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த மோதலில் பல அம்சங்கள் இருந்தாலும் பிரதான அம்சம் இதுதான். ஆ சரி, இவர்கள் அதை ஹீரோவாக பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையிலே கடந்த பின்னணி என்னவாக இருந்தது? அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். கொங்கு சமூக மக்க மக்களின் கொங்கு கவுண்டர் சமூக மக்களின் பெரும்பகுதியினுடைய எண்ணம் என்னவாக இருந்ததுன்னா, ஏன்னா இருபத்தி ஒன்றில் அப்படித்தான் அவர்கள் வாக்களித்தார்கள். பெரும்பகுதி எழுபது சதவீதத்திற்கு மேலே எடப்பாடி முதல்வராக வேண்டும் என்று தான் அதிமுகவிற்கு வாக்களித்தார்கள். அதாவது ஏற்கனவே அதிமுக அவர்களிடம் வலிமையாக இருக்கும், அந்த வலிமையிலும் சற்று கூடுதலான வலிமையோடு வாக்களித்து கொங்கு மண்டல வெற்றியை பெற்று தந்தார்கள். ஆனால் அதற்கு பின்னர் தான் அண்ணாமலை வருகிறார். வந்து கட்சியில் பிஜேபியில் பிறகு தலைவராகிறார். தலைவராகி வேகம் எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு, ஏன்னா அவரும் காரணம் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இருவருக்குமே அதாவது கொங்கு லாபியில் அரசியல் வேட்கை உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தெற்கு மண்டலம்னா முக்குலத்தோருக்கு அந்த அரசியலை ஒரு தொழிலாக செய்யக்கூடிய நிலைகளை நாம் ஆய்வுகள் பரவலாக பார்க்கிறோம். பிற சமூகங்களால் அப்படி செய்ய முடியாது. இந்த தென்மண்டல லாபியில் பார்த்தீங்கன்னா அது தெற்க திருநெல்வேலி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் லாபியாவும் கூட நடக்கும். முக்குலத்தோர், நாடார் அந்த திருநெல்வேலி தூத்துக்குடியிலெல்லாம் ஒரு இதாக செய்வாங்க. அது ஒரு சிறிய பகுதி. அதுக்கப்புறம் அப்படியே வடக்க வந்தால் திருச்சி தஞ்சாவூர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலை தொழிலாக வியாபித்து செய்பவர்கள் முக்குலத்தோர் தான். அதனால் எந்த கட்சியினாலும் அவர்கள் தான் பெரும்பகுதி அமைச்சர்கள் எல்லாம், எந்த கட்சி வந்தாலும் அது அவர்கள் தான். காரணம் அந்த அரசியலை தொழிலாக செய்யக்கூடிய ஒரு சமூகமாக முக்குலத்தோர். அதை போலவே கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அரசியலை தொழிலாக செய்து முழுவதையும் அரசியல் வாய்ப்புகள் முழுவதையும் ஆக்கிரமிக்கும் போக்கு இந்த முப்பது நாற்பது வருஷமாக கொங்கு வேளாள கவுண்டர்கள் செய்து பிற சமூகத்தினரின் வாய்ப்புகளை எல்லாம் நசுக்கி விடுகின்றனர். ஏன்னா அதுலேயும் கம்பேரிசன் கொங்கு மண்டலத்துக்கும் முக்குலத்தோருக்கும் மண்டலத்துக்கும் பார்த்தா முக்குலத்தோர் மண்டலத்தில் அவங்க ஒரு எழுபது பெர்சன்ட் வாய்ப்பை பெற்று ஒரு முப்பது சதவீத வாய்ப்பையாவது பிற சமூகத்துக்கு முப்ப முப்பது கூட சொல்ல முடியாது. எம்பி பல இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் நிச்சயமாக பிறரும் பெற்று விடுகின்றனர். ஆனால் கொங்கு மண்டலம் இருக்கக்கூடிய இதில் அதே நிலைதான், அதே மக்கள் தொகை தான் என்ன முக்குலத்தோரும் கொங்கு வேளாள கவுண்டர். ஆனால் இந்த கொங்கு மண்டலத்திலே தொண்ணூறு சதத்திற்கும் மேலான வாய்ப்பை கொங்கு வேளாள கவுண்டர்கள் மட்டுமே அனுபவிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அரசியலை தொழிலாக செய்து பிற சமூகத்தின் வாய்ப்புகளை எல்லாம் சுத்தமாக அடியோடு நசுக்கி எறிகிறார்கள் என்பதே ஒரு ஆய்வாளனாக எனது தெளிந்த பார்வை. நீங்கள் யார் வேணாலும் கேளுங்க, உதாரணத்தை எடுத்து பாருங்க. இன்றைக்கி உள்ளாட்சியில் அந்த பகுதியில் இருக்கிற நாலு மேயரும் ஏன் அங்கே முதலியார் இல்லையா, செட்டியார் இல்லையா, நாயுடு இல்லையா, அவங்கவுங்க மெஜாரிட்டி இருக்கிற ஏரியாக்கள் இருக்குது, எத்தனையோ ஊர்கள் இருக்குது. ஆனால் யாருக்கும் வாய்ப்பை கொடுக்காம நசுக்கி எரிந்துட்டு என் மந்திரியா பூரா கொங்கு வேளாள கவுண்டரு. எங்கே அவங்க இருக்கிறது அந்த மண்டலத்தில் இருபத்தைந்து சதவீத வாக்கு தான். ஆனால் இதர சமூகம், பட்டியல் சமூகம் முதற்கொண்டு இதர அனைவரும் எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள். ஆனால் அவர்களுக்கு எந்தவித பிரதிநிதித்துவம் மந்திரியும் கிடையாது, மேயருக்கும் கிடையாது. ஏதோ அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ கூட ரேர், ரொம்ப ரேர் தான். அதிமுகவில் ரெண்டு எம்எல்ஏ, ரெண்டு மூணு எம்எல்ஏ இருக்காங்க. மற்றபடி எந்த வாய்ப்பும் கிடையாது. ஆக தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாய்ப்புகளை, அரசியல் வாய்ப்புகளை, அந்த காரணம் அரசியலை தொழிலாக செய்யும் அந்த பண்பு, அவர்களைப் போல பிற சமூகம் ஒரு செட்டியாரோ ஒரு முதலியாரோ பிள்ளைமாரோ நாயுடுவோ அரசியலை தொழிலாக செய்வதில்லை. இதுதான் அந்த நுட்பம். இதே இது வ வன்னியர் மண்டலத்திலையும் நீங்கள் செக் பண்ணலாம். வன்னியர் மண்டலத்திலையும் அந்த போக்கு இருக்கும். ஆனாலும் நாற்பது சதவீத வாய்ப்புகளை வன்னியர் மண்டலத்தில் பிற அனைத்து சமூகமும் பெற்று விடுகின்றன. ஆக கொங்கு மண்டலத்துக்கும் பிற மண்டலத்துக்கும் இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசம், முழு ஆக்கிரமிப்பு செய்பவர்களாக கொங்கு வேளாள கவுண்டர்கள் திகழ்கின்றார்கள். இதெல்லாம் இந்த உண்மை நுணுக்கம் தெரியணும். அங்கே இருக்கிற சமூகங்கள், பிற சமூகங்கள் விழிப்படைந்து இதற்கு ஒரு முடிவை கட்ட வேண்டும். ஏன்னா நம்ம இவர்களுடைய போட்டியை பார்க்குறான், ஆனால் மற்றவன் பூரா இதில் நடுவில் இழிச்சவன் ஆயிடுறான் மற்ற சமூகங்கள். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையே நடக்கிறது கொங்கு வேளாள கவுண்டருக்குள் யார் அப்படிங்கிற அதிகார போட்டி தான். உண்மையிலே என்ன இருந்ததுன்னா, எடப்பாடியின் பின் தான் எழுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட மக்கள் இருந்தார்கள் கொங்கு கல் வேளாள கவுண்டர்கள். ஆனால் இவர் வந்த பிறகு எம்பி தேர்தலில் கணிசமானோர் இவர் பக்கமும் வந்தார்கள். பிஜேபிக்காக ஏற்கனவே இருந்தது கொஞ்சம் இருந்தாங்க, அது பிஜேபிங்கிற கட்சிக்காக. ஆனால் கொஞ்சம் பிறகு கொஞ்சம் வந்தது கணிசமாக அண்ணாமலை என்ற நபருக்காக வந்தார்கள் கொங்கு சமூக மக்கள். கட்சி என்ற ஈர்ப்பு சொல்லிவிட முடியாது, அண்ணாமலை என்ற நபர் ஈர்ப்பில் வந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள். ஏன்னா அது வந்து அவர்களையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப அவங்க தற்காலிகமாக தான் எம்பி எலெக்ஷனில் இவருக்காக போடுவோம், இவர் வந்து மத்திய இதில் கேபினட் ஆகி போயிடுவார். ஆனால் எம்எல்ஏ எலெக்ஷனில் நம்ம எல்லோரும் ஒட்டுமொத்தமாக எடப்பாடியை போட்டு எடப்பாடியை நம்ம முதல்வர் ஆக்கிடுவோம். ஆக அந்த கொங்கு வேளாள கவுண்டர்களின் அதே ஆக்கிரமிப்பும் தெளிவான புத்தி கூறு தான் இது. கேபினெட் வாய்ப்பு ஒன்று வந்தால் அது கொங்கு வேளாள கவுண்டனே அனுபவித்து விட வேண்டும். அடுத்து முதல்வர் வாய்ப்பையும் கொங்கு வேளாள கவுண்டரே அனுபவித்து விட வேண்டும். இந்த எலெக்ஷனுக்கு இவருக்கு போட்டு ஆக்கிடுவோம், அடுத்த எலெக்ஷனுக்கு அவருக்கு போட்டு முதல்வர் ஆக்கிடணும். எப்படிப்பட்ட ஆக்கிரமிப்பு குணம் அந்த அரசியலில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை அலசுனா அதன் பின்னணி என்பது என்பதையும் நீங்கள் நுட்பமாக பார்க்கணும். இதுதான் அந்த கொங்கு மண்டலம் அந்த அரசியலின். இவ இப்போ இவர்களுக்கு என்னென்னா, இவர் கொஞ்சம் அந்த கொங்கு ஆதரவை கவுண்டர் ஆதரவை அண்ணாமலை சற்று பெற்று வருவதால் எடப்பாடிக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. தனது பிம்பம் அடிபட்டு விடுமோ, தனது ஆதரவு தன்மை குறைந்து விடுமோ என்று அச்சப்படுகிறார். அச்சப்படுறப்ப என்ன நடக்கும்? தன்னுடைய இத்தனையோ பேருக்கு துரோகத்தை பண்ணி, எத்தனையோ பேரை கட்டம் கட்டி, எத்தனையோ கோடிகளை வாரி இறைத்து நாம் அதிமுகவை நம் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டோம், இருக்கக்கூடிய அதிமுகவை. ஆனால் இவர் அண்ணாமலை நாம் வருவதற்குரிய வழிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக சிதைத்து கொண்டிருக்கிறார். சிதைத்து சொந்த சமுதாயத்திலே நமக்கு இருந்த பெரும் ஆதரவுகளையும் இவர் பங்கு போடுகிறார். அப்போ இது நமக்கு பெரிய பின்னடைவாக முடிந்துவிடும் என்பது எடப்பாடிக்கு தெரியாததா? அந்த கோபமும் வேகமும் தான் இப்பொழுது அண்ணாமலை மீது பாய்கிறார். இது ஒருவித அற இரு தனிநபரின் அற மோதல் என்பதை விட கொங்கு மண்டலத்தில் யார் ஹீரோவாக இருப்பது என்ற அடிப்படை யுத்தம்தான் இது. இந்த இருவருக்கும் இடையான யுத்தம். ஏன்னா இதன் போக்கு இப்போ இனி அடுத்து என்ன நடக்குன்னு நம்ம யூகிக்க முடியும். என்ன நடக்குன்னா, நிச்சயமாக அண்ணாமலை ஒருவேளை இந்த ஈடி இந்த மாதிரி ஆயுதங்களை எடுத்து குறிப்பாக எடப்பாடி சார்ந்தோர் மீது வீசக்கூடும். வீசி இந்த பக்கம் பல பல சிக்கல்கள். இப்போ செந்தில் பாலாஜியை செஞ்சுட்டு அவர் சைஸாக இருந்துட்டார். ஏன்னா அப்போவே கொங்கு கவுண்டர்கள்ட்ட ஒரு முணுமுணுப்பு வந்தது. என்ன இருந்தாலும் தலைவராகி நம்மளை தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முணுமுணுப்பு அந்த சமூகத்தில் வந்தது. ஏன்னா எத்தனை பேர் திமுகவில் கொள்ளடிக்கிறான், அவனையெல்லாம் விட்டு போட்டு நம்மால் தூக்கி உள்ளே வைக்கணுமா அப்படின்னு. ஆனால் அன்று நடந்தது என்னது? அண்ணாமலையுடன் செந்தில் பாலாஜி கடுமையாக மோதினார். அவமா சில விஷயங்களை கூறி அவமானப்படுத்தினார். பழி தீர்ப்பதில் அண்ணாதிலமை அண்ணாமலைக்கு இணையான நபர் யாரும் இன்று அரசியலில் கிடையாது. அவர் தனது அதிகார வரம்பிலை, மத்திய அரசின் அதிகாரங்களை பயன்படுத்தி தன்னை அவமானப்படுத்திய செந்தில் பாலாஜிக்கு பாடம் புகட்டுவேன் என்று புகட்டினார்.
பிறகு அதுக்கடுத்த ஃபைலெல்லாம் அப்படி தூங்கிருச்சு. அதற்கான பின்னணி என்னங்கிறதெல்லாம் நமக்கும் தெரியும். ஏன் ஏன்னா அதே வேகத்தில் போயிருந்தால் இன்றைக்கி நாலஞ்சு பேர் திமுகவில் உள்ளே போயிருக்கணும். ஏன் போகலை? எல்லாம் செய்யும் மாயம் என்ன, அதுவும் நமக்கு தெரியும். ஆக அண்ணாமலை பழி வாங்குவதில் மிக சிறந்த கெட்டிக்காரர். காரணம், அந்த போலீஸில் வேலை பார்த்தா அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, கூட அரசியல்வாதி மட்டும் இல்லை, ஒரு பக்கம் அந்த போலீஸ் குணமும் உள்ளே இருக்கும். ஆக பழி வாங்குவதில் கெட்டிக்காரரான அவர் இப்போ இந்த சொந்த சமூகத்தை பழி வாங்கினால், அப்போவே அந்த எதிர்ப்பு வந்தது திமுகவை. திமுகன்னா ஒரு வித பாஜகவுக்கு எதிரான கட்சிங்கிறதுனால கொஞ்சம் சகிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ என்னதான் இருந்தாலும் கொங்கு வேளாள கவுண்டரின் பெரும்பகுதி தங்கள் தாய் கட்சியாக கருவது அதிமுகவைத்தான். ஆக தங்கள் ஹீரோவை கருதி கொண்டிருக்கும் எடப்பாடியோ அவரை சுற்றியிருப்பவர்கள் மீதோ அண்ணாமலையின் இந்த நடவடிக்கையில் பாயலாம். அவ்வாறு பாயும் பொழுது நிச்சயம் என்று சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தின் பெரும்பகுதி அண்ணாமலைக்கு எதிராக திரும்பும் கணிசமாக. நம்மால் ஒருத்தன் முதல்வராக, ஏன்னா அவர்களுக்கு நிதர்சனம் தெரியும், அண்ணாமலையெல்லாம் இப்பைக்குள்ள முதல்வராக முடியாது. அதிமுகவை சிதைச்சிட்டு உழப்பலாட்டம் ஆடி குழப்பமாட்டம் ஆடி இவங்க ஜெயிக்க போகிறதில்ல, அவரும் ஜெயிச்சு பெருசாக வரப்போகிறதில்ல. மொத்தத்தில் திமுகவை தான் ஆட்சியில் அமர்த்த போகிறாங்க இவங்களுடைய இந்த கூத்துக்கள் என்று ஒவ்வொரு கொங்கு வேளாள கவுண்டருக்கும் தெரியும். ஏன்னா ஆனால் தங்கள் ஹீரோவாக உள்ள எடப்பாடி, ஏன்னா அவங்க திட்டமிட்டு தான் செஞ்சாங்க, நீ மத்திய அமைச்சராக போ, அதுக்கு தான் ஒட்டுமொத்த கொங்கு வேளாளரும் கோயவாய் தொகுதியில் போட்டு தள்ளினாங்க. நம்மால் எப்படியாவது மத்திய அமைச்சராக போயிடட்டும், அதுக்கு பிறகு இவர் எடப்பாடி இருபத்தி ஆறில் முதல்வராகட்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் அரசியலை நகர்த்தினார்கள் அந்த சமுதாயம். ஏன்னா அதே சமயம் மற்ற சமூகங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை. ஏன்னா கணிசமாக கொஞ்சம் கூடுதலாக அண்ணாமலைக்கு போட்டாங்கன்னா அதனுடைய நோக்கம் மத்திய மந்திரி ஆனால் இந்த பகுதிக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படி இப்படின்னு இந்த நோக்கம். ஆனால் கொங்கு சமூகத்தின் நோக்கம் இவரை மந்திரியாக்கணும், இவரை முதல்வராக்கணும். இப்போ இவர் மந்திரியும் ஆகலை, இப்போ இவர் முதல்வர் ஆகிறதுலையும் இவர் கள்ள தூக்கி போடுறாரேங்கிற கோபம் நிச்சயம் கொங்கு சமூக மக்களுக்கு அண்ணாமலையின் மீது திரும்பும். அன்று பல்வேறு பின்னடைவை அண்ணாமலை கேரியர் தன்னுடைய இதில் சம்பாதிக்க நேரிடும். ஏன்னா வந்து இப்போ அண்ணாமலை அரசியல் நல்லா செய்கிறாரு அந்த கட்சி அரசியலை. ஆனால் அந்த கட்சியில் தொண்ணூறு சதவீதம் பேர் எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று பாய, அண்ணாமலை மீது பாய துடித்து கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினர். அதுவும் நமக்கு தெரிகிறது. ஆனால் இவருக்கு இப்போ சிக்கலான நேரம். இப்போ செந்தில் பாலாஜி எடுத்த மாதிரி எடப்பாடி அன்கோ மீது இவர் எடுத்தால், எடப்பாடி அன்கோ யார்? முழுக்க முழுக்க கொங்கு கவுண்டர் சமுதாயம், கொங்கு வேளாள சமுதாய மக்கள் தங்கள் ஹீரோவாக நினைத்து கொண்டிருக்கும் ச மந்திரிகள் எல்லாம். அவர்கள் மீது இவர் நடவடிக்கை எடுப்பார் என்றால் கொங்கு சமூக மக்களின் கடும் அதிருப்தியை அண்ணாமலை சந்திப்பார். ஆக இவ்வாறான இக்கட்டுகள் எல்லாம் இதெல்லாம் வந்து நுணுக்கமான உளவியல், அரசியல் உளவியல். இது நடந்தால் இப்படித்தான் நடக்கும். ஏன்னா ஆனால் இது இதை அண்ணாமலை உணராமல் இருப்பாரா? ஒருவேளை உணர்ந்திருந்தால் நடவடிக்கை முடியாது. எடுக்காமல் தனது பேச்சாற்றல் எதிர்த்தாக்குதல் இப்படித்தான் செல்ல முடியும். இந்த ஏன்னா நடவடிக்கை எடுத்தால் நிச்சயம் ரெண்டு மூணு பேரை உள்ள தூக்கி வைக்கலாம் அதிமுகவில். ஏன்னா எல்லா அரசியல்வாதியும் கொள்ளையடித்தவங்க தானே, என்ன இதில் என்ன இருக்குது, எடுத்து வைக்க முடியும். ஏன்னா ஆனால் அப்படி இவர் செய்தால் அது இவருக்கு எதிராகத்தான் கொங்கு சமுதாயமே வெகுண்டு எழும் என்ற உண்மையையும் நான் இன்று பதிவு செய்கிறேன். ஆக பொதுவாக எதிர்காலத்தையும் என்னால் கணிக்க பல விஷயங்களில் முடியும். இது நடக்கட்டும், இது நடக்கதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சரி, ரைட்டு. இனி அடுத்தடுத்து விறுவிறுப்பாக தான் அரசியல் இருக்க போகுது. எனது பார்வையில் எனக்கு வந்து இது இதெல்லாம் இல்லை, உண்மை என்ன என்பதை ஸ்கேன் பண்ணி விட்டுருவேன், அவ்வளோதான். எனக்கு என்ன, யார் வந்தால் என்ன போனால் என்ன, எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆனால் நான் சொல்வது நடக்கும். ஏன்னா எதிர்காலம் இந்த இந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, எந்த பிரச்சனையானாலும் நடக்கும். அதுபோலத்தான் இன்னும் வேறு சில கட்சி எதிர்கட்சிகளும் மோதிக்கொண்டிருக்கின்றன. சரி, அவற்றையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். பிற கட்சி எப்படி என்ன பிரச்சனைகள் நடத்தி கொண்டிருக்கின்றன என்று. வணக்கம் நேயர்களே, பார்க்கலாம்.